Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் ஜூலை மாதத்துடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ஓராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான மங்களகரமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மங்களகரமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை இந்த டைம் ஆனி மாதத்தில் கரெக்டாக சுக்கிரன் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானுக்குரிய சுக்கிர வெள்ளிக்கிழமையான நாளை நாள் வருகிறது. இது ஒரு பிரம்மாண்டமான அமாவாசை என்று குறிப்பிடலாம். ஸோ அமாவாசை ஆனி மாதத்தில் வருவது அவ்வளோ சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், சிறப்பு தான். காரணம் என்னன்னா, ஆனி மாதம் தேவர்களுடைய இளவேநீர் காலத்தில் வரக்கூடிய ஒரு இது. அதாவது இளவேநீர் காலம்னா பகல் பொழுதுல வரக்கூடிய ஒரு அமாவாசை. இந்த பகல் பொழுது முடிந்து அடுத்த பொழுது அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. பகல் பொழுது ஆனி மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால இந்த அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல் அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் நம்மளுக்கு நிறைய பரிகாரங்கள் செய்யலாம் என்று ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லப்பட்ட சில ரகசியங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நாளை நாள் இந்த அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணும், என்ன செய்தால் நமக்கு கடன்லாம் வந்து தீரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கோடான கோடி கடன் இருக்கிறது எல்லாமே காணாமல் போக இந்த ஆனி அமாவாசையில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மாலை நேரத்தில் தவற விடாமல் பயன்படுத்தி செய்து விடுங்க. கண்டிப்பாக கடன் அடைக்க இது போன்றது ஒரு வாய்ப்பு இனி கிடைக்காது. திரும்பவும் சொல்கிறேன், கோடான கோடி கடன் காணாமல் போக இந்த ஆனி அமாவாசையில் பரிகாரம் இப்போ நான் சொல்கிறத நாளை மாலை நேரத்தை தவற விடாமல் பயன்படுத்தி செய்து விடுங்க. கண்டிப்பாக கடனை அடைக்க முடியும். கடன் அடைக்க கிடைச்ச இந்த ஒரு வாய்ப்பு இனி திரும்ப அடுத்த வருடம் தான் கிடைக்கும். அதனால் இந்த ஆனி அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி வாங்க, இந்த அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணும், மாலையில் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். பொதுவாக கடன் என்பது நமக்கு பெரிய கர்மாவை போன்றது தான். ஆனால் இந்த கடன் ஏற்படுவதை நம்மளுடைய கர்ம வினைதான் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஒருவர் இந்த பிறவில கடன் தொல்லையில் பெரிதும் ஊழுன்று கொண்டிருந்தால் அது முற்பிறவில நாம் செய்த கர்ம வினைகள் பலனாகத்தான் இப்போது அதை அனுபவிக்கிறோம் என்று சொல்லப்படுது. இத்தகைய கர்மவினை தீர்ந்து கடன் எனும் பெரிய தொல்லையிலிருந்து வெளிவர இந்த அற்புதமான ஆனி அமாவாசையில இந்த பரிகாரம் கை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. கோடான கோடி கடனும் காணாம போக அமாவாசையில இந்த பரிகாரம் செய்தாலே நிச்சயம் நமக்கு நல்லது நடக்குமா.
இந்த பரிகாரத்தை செய்ய நாளை மாலை ஆறு மணிக்கு மேலே தான் வந்து நீங்கள் செய்ய வேண்டும். அதற்குள்ளாக பரிகாரத்திற்கு தேவையான இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி தயாராக வைத்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரே ஒரு முழு தேங்காய் வந்து தேவை. அந்த தேங்காயை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து சிகப்பு நிற நூல் தேவை. அதே போல் இந்த தேங்காயை சுற்றி கட்டக்கூடிய அளவிற்கு சிறப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணியும் தேவை. ஸோ தேங்காயை கட்டுறதுக்கு ஒரு சிகப்பு துணி தேவை, தேங்காயில் சுற்றுறதுக்கு சிகப்பு நூல் தேவை. இதெல்லாமே வந்து நீங்கள் நாளைய நாள் பரிகாரம் செய்யறதுக்கு தயாராக எடுத்து வைத்து கொள்ளுங்க. ஸோ நாளை நாள் ஆனி அமாவாசை தினத்தில் காலையில் எப்பயும் போல் எந்திரிச்சு உங்களுடைய பித்ரு கடன்களை முதல் முறையாக முடிக்கிறல அப்படின்னா அதை முடிச்சிருங்க. அதாவது முதல் முறையாக முடிக்கிறங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன்னா, நாளை நாள் உங்களுடைய ஃபஸ்ட்டு வேலையாக காலையில் உங்கள் பித்ரு கடன்களை முதல முறையாக முடித்து விடுங்க. அதை தான் அப்படி சொல்ல வரேன். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது, வீட்டில் படையல் வைத்து வணங்குறது போன்றவற்றையெல்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும். அதே போல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் நாளை நாள் செய்ய தவறக்கூடாது. குலதெய்வ கோவில் அருகில் இருந்தால் அங்கு சென்று ஒரு வழிபாடு செய்து கொள்ளுங்க. ஒருவேளை குலதெய்வ கோவில் வெகு தொலைவில் இருந்தால் குலதெய்வ புகைப்படத்தை வீட்டில் வைத்து அந்த குலதெய்வத்தை வீட்டில் நினைத்து ஒரு கற்பூர தீபமாவது ஏற்றி வைத்து நாளை தினம் வழிபாடு வந்து செய்திடுங்க. நாளை நாள் பித்ரு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். இதெல்லாம் செய்துட்டு தான் நம்ம பரிகாரம் நாளை மாலை வந்து செய்ய வேண்டும். இவையெல்லாம் செய்த பிறகு மாலையில் வீட்டில் விளக்கை வந்து ஏற்றிய பிறகு இந்த சிகப்பு நிற நூலை எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் யார் பெயரில் கடன் அதிகம் இருக்கிறதோ அல்லது யார் கடன் வாங்கி இருக்கிறீர்களோ அவங்களுடைய கையில் வந்து முழு நீள அளவிற்கு இந்த சிவப்பு நிற நூலை வந்து அளந்து கொள்ளுங்க. அவர்கள் எத்தனை அடி உயரம் எத்தனை அடி உயரத்துக்கு இருந்தாலும் அந்த அளந்த நூலை வந்து நறுக்கி கொள்ளுங்க. அதாவது நூலை வந்து அவருடைய உயரத்துக்கு அளந்து நறுக்கி கொள்ளுங்க. அதன் பிறகு அந்த நூலை நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய தேங்காயில் முழுவதுமாக சுத்த வேண்டும். தேங்காயில் நூல் சுற்றிய பிறகு சிகப்பு நிற துணி எடுத்துக்க சொன்னல, அந்த துணியில் இந்த தேங்காயை வந்து வைத்துடணும். அப்புறம் வைத்ததுக்கு பின்னாடி ஒரு முடிச்சாக கட்டிடணும். அதை கட்டிய பிறகு இதை கையில் எடுத்துக்கொண்டு கடற்கரைக்கு செல்ல வேண்டும். இந்த பரிகாரத்தை நிச்சயம் கடற்கரையில் தான் செய்ய வேண்டும், மற்ற இடங்களில் செய்யக்கூடாது. கடற்கரைக்கு சென்று உங்கள் கால் கடல் தண்ணீரில் மூழ்கக்கூடிய அளவிற்கு நின்று கொண்டு நீங்கள் யாரிடம் கடன் வாங்கினீர்களோ, எந்த காரணத்திற்காக வாங்கினீங்களோ அது குறைய கூற வேண்டும். மனதார வேண்டிக் கொண்டு அந்த தேங்காயை வலதுபுறமாக உங்கள் தலையை மூன்று முறை சுற்றிய பிறகு கடல் அப்படியே வந்து தூக்கி போட்டு விடணும். அதன் பிறகு திரும்பி பார்க்காம நேராக உங்கள் வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டிற்குள் வந்தவுடன் நேராக உள்ளே செல்லாமல் வெளியிலேயே கை கால் முகம் எல்லாம் அலம்பிய பிறகு நேராக பூஜை அறைக்கு சென்று மறுபடியும் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை நாளைய ஆனி அமாவாசை தினங்களில் செய்யுங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை தொடங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு பலனை கொடுக்கும். அதாவது தொடங்கி நாளை நாள் செய்கிறது அவ்வளோ ஒரு பலனை கொடுக்கும். ஆனி அமாவாசை என்பது முக்கியமான ஒரு தினமாக கருதப்படுது. இது தெய்வ வழிபாட்டில் முக்கியமான நாள் எனவும் இந்த பரிகாரத்தை செய்கிறது நல்லது என்றும் சொல்லப்படுது. அதனால தான் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்கிறத வந்து இவ்வளோ தூரம் இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதன் பிறகு உங்களுடைய கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்து உங்களுடைய பெரும் கடனிலிருந்து வெளிவந்துருங்க. கடன் இல்லாத ஒரு பெருவாழ்வு வாழ வழி தேடி கொள்ளுங்க. ஸோ அந்த நம்பிக்கையோட இந்த வீடியோவை வந்து முடிக்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட பலனும் வந்து பெறுங்க. நிறைய பேர் கடல் இல்லை அப்படின்ட்டு சொல்லுவீங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் கடலில் செய்கிறதா ரொம்ப சிறப்பு. கடல் இல்லைன்னா பரிகாரம் செய்தாலும் ஒன்றும் பலன் கிடைக்காது. அதனால் கடல் கண்டிப்பாக வந்து தேவை. இந்த அமாவாசையில் உங்களுக்கு கடலுக்கு போக முடியல, அடுத்த அமாவாசையில் எனக்கு பிளான் பண்ணி போய் நான் பண்ணிட்டு வரலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனி அமாவாசையில் செய்ய முடியாததை ஆடி அமாவாசையில் கூட செய்யலாம். ஆடியில் செய்ய முடியலாம் அடுத்து வரக்கூடிய மாத அமாவாசையில். இந்த மாதிரி எந்த மாதம் உங்களுக்கு அமாவாசை கரெக்டாக டைம் இருக்கோ அந்த மாதம் நீங்கள் தாராளமாக போய் கடற்கரையில் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இன்னொரு விஷயமும் நீங்கள் கேட்பீங்க, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் படையெல்லாம் போட்டதுக்கு பின்னாடி தான் இந்த பரிகாரம் செய்யணுமான்னு. அது உங்களோட விருப்பம். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எப்படி முன்னோர் வழிபாடு செய்வீங்களோ அதை செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பரிகாரம் செய்தால் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். இல்லை அந்த மாதிரி வழக்கம் இல்லை, எங்களுக்கு பரிகாரம் மட்டும் செய்யணும்னு நினைக்கிறோம், செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்தை மனதார நினச்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். கடன் யாருக்கு இருக்கோ அவங்க தான் வந்து இந்த பரிகாரம் வந்து கரெக்டாக அளந்து செய்யணும். பரிகாரம் செய்யும்போது கடன் இருக்கிறவங்க உங்கள் கடன் அடையணும் அப்படின்னு சொல்லி முழுசாக வேண்டிக்குங்க. இப்போ ஒருத்தர் கடன் அதிகமாக இருக்குது, வீட்லேயே இன்னொருத்தர் பேர்லேயும் கடன் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் தனியாக பரிகாரம் வந்து இதே போல் தேங்காயில் வந்து செய்யுங்க. யார் யார் கடன் பேர் இருக்கோ அவங்க எல்லாருமே தனித்தனியாக இந்த பரிகாரம் வந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அட் the same time ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இது ஆதி காலத்தில் நிறைய முன்னோர்கள் செய்து பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ தான் நிறைய பேருக்கு இது தெரியாமல் விட்டுடுறோம். இனி அந்த மாதிரி விடக்கூடாது. இனி இந்த பரிகாரம் செய்து நம்மளோட முயற்சிகளை செய்து வரக்கூடிய பட்சத்தில் எப்பேற்பட்ட கடன் அடைவதற்கும் பொருளாதார உதவி நமக்கு கிடைக்கும். முன்ஜென்ம பாவங்கள் அத்தனையுமே தீரும். ஸோ அந்த நம்பிக்கை வந்து கண்டிப்பாக வந்து வைத்து இதை செய்திடுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த முக்கியமான இதை ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு கடன் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும். கடன் இருக்கிறவங்க இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் கடன் அடைவதற்கு ஒரு வழி வந்து கிடைச்சிருக்கும். இந்த வழி வந்து நீங்கள் பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பண்ணி அவங்களும் வழிகள் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடன்லாம் இருந்ததுன்னா கடனடைவதற்கு இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.